ரெடியா சார்? எல்லாருக்கும் வணக்கம். கோயம்புத்தூர் வந்திருக்கேன், அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆஹ் கோயம்புத்தூர்ல ஹிந்துஸ்தான் காலேஜ், இங்க வந்து எல்லாரையும் சந்திச்சதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பயங்கரமான ஒரு எனர்ஜி. எப்போ கோயம்புத்தூர் வந்தாலும் இந்த எனர்ஜி இருக்கும். சைரன் படம் வர பிப்ரவரி பதினாறாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இந்த படம் வந்து ஆஹ் எனக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு படம். நான் ரொம்ப ரசிச்சு பண்ணியிருக்கேன். இது ஒரு நிறைய வந்து ஆக்ஷன் படம் நடுவில் பண்ணேன். இப்போ வந்து ஃபேமிலிஸ்க்காக ஒரு படம் பண்ணியிருக்கேன். ஆஹ் எல்லாரும் ட்ரெய்லர் பார்த்தவங்க எல்லாரும் ஃபோன் பண்ணி ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. தியேட்டரில் எல்லா ஆடியன்ஸும் அதே ஃபீல் பண்ணுவாங்கன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக படம் எனக்கு திருப்தியாக இருக்குது. நீங்கள் எல்லாரும் பார்த்துட்டு சொல்லுங்கள். All the best and enjoy every day. Thank you.
ஒரு வயதான கதாபாத்திரத்துல பண்ணிருக்கீங்க. இது எப்படி உங்க கதாபாத்திரம் சவாலா இருந்துச்சு?
ஆமாம், ஒரு மிடில் ஏஜ் மேனாக பண்ணியிருக்கேன். இது சவால் தான் கண்டிப்பாக. கொஞ்சம் அந்த வயசுக்காரங்களை பார்த்து கொஞ்சம் அந்த பாடி லாங்குவேஜ் அதெல்லாம் கொஞ்சம் அடாப்ட் பண்ணேன். ப்ளஸ் படம் வந்து ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கான ஒரு டிஃப்ரென்ஸ் காட்ட வேணும். ஸோ அதனால தான் அந்த ஏஜ் கொஞ்சம் வந்து நான் மட்டும் இல்லை, எல்லா கதாபாத்திரங்களும் அந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க. ஸோ அது ரொம்ப ஆர்கானிக்காக வந்திருக்கு படத்தில். கண்டிப்பாக அது ஒரு ஹைலைட்டாக இருக்கும். Thank you brother.